மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் ஜெயலலிதாவின் எட்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ். பி. சண்முகநாதன் தலைமையில் அமைப்புச் செயலாளர் என். சின்னத்துரை உள்ளிட்ட அதிமுகவினர் பங்கேற்று மாலை அணிவித்து மரியாதை. இளம் பெண்கள் கல்வி கற்பதை ஊக்குவிப்பதற்காக இளநிலை பட்டம் அல்லது டிப்ளமோ பட்டயம் பெற்ற பெண்களுக்கு திருமண உதவித்தொகை மற்றும் தாலிக்கு தங்கம் வழங்கி ஏழை எளிய இளம்பெண் வாழ்க்கையில் ஒளி விளக்கு ஏற்றி வைத்த மறைந்த தமிழக முன்னாள் முதல்வரும் அதிமுக முன்னாள் பொதுச் செயலாளருமான புரட்சித் தலைவி அம்மாவின் எட்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு இன்று அவரது திருவுருவப்படத்திற்கு அதிமுகவினர் மரியாதை செலுத்தி வழிபட வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டிருந்தார். அதன்படி தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக அலுவலகம் முன்பு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ். பி. சண்முகநாதன் தலைமையில் அதிமுக அமைப்புச் செயலாளர் சின்னத்துரை உள்ளிட்ட அதிமுகவினர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாநில அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி இணைச் செயலாளர் பெருமாள் சுவாமி, அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் இரா ஹென்றி, மாநில வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலாளர் தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சில் உறுப்பினருமான வழக்கறிஞர் பிரபு, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் பெருமாள், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் நாசரத் ஜூலியட், முன்னாள் மேயர் அந்தோணி கிரேசி, மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் டேக் ராஜா, மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் கே ஜே பிரபாகர், மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் நடராஜன், மத்திய வடக்கு பகுதி கழக செயலாளர் ஜெயகணேஷ், மாநில மீனவர் அணி துணைத் தலைவர் எரோமியாஸ், ஸ்ரீவைகுண்டம் மேற்கு ஒன்றிய செயலாளர் காசிராஜன், மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் திருச்சிற்றம்பலம், முன்னாள் மாவட்ட அரசு வழக்கறிஞர் சுகந்தன் ஆதித்தன் ஆற்றுமணி, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர்கள் ஜோதிமணி, முத்துக்கனி, நௌஷாத், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணி துணைத் தலைவர் பிரியங்கிலின் ஜோஸ், மாவட்ட அம்மா பேரவை துணைச் செயலாளர் எஸ். கே. மாரியப்பன், தலைமை கழக பேச்சாளர் முருகானந்தம், எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் மிக்கல், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் தருவைக்குளம் அமலதாசன், மாவட்ட மகளிர் அணி நிர்வாகிகள் மெஜுலா, இந்திரா, ராஜேஸ்வரி, ஞானபுஷ்பம், தமிழரசி, ஜெயராணி, ஷாலினி, அன்னத்தாய், சரோஜா, அன்னபாக்கியம், மேற்கு பகுதி துணைச் செயலாளர் கணேசன், வட்டச் செயலாளர்கள் சொக்கலிங்கம், புற்றுக்கோவில் பாம்பு முருகன், மனோகர், எஸ். கே. முருகன், ரகுநாதன், பொன் சிங், ஜெயக்குமார், மகாராஜன், முன்னாள் வட்டச் செயலாளர் முனியசுவாமி மற்றும் அண்ணா ஆட்டோ தொழிற்சங்க ஐயப்பன், சண்முகபுரம் மாடசுவாமி, ரஹ்மத்துல்லாபுரம் ராஜா, சந்தன்ராஜ், சக்திவேல், ஜேசுராஜ், ஏசுதாஸ், கந்தசாமி, சாம்ராஜ், சகாயராஜ், மைதீன் உள்ளிட்ட பலரும் உடனிருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.